100 நாள் வேலை 150 நாட்களாக மாற்றம், ஸ்டாலின் வெளியிடும் திடீர் அறிவிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், அதாவது 100 நாள் வேலை, குளத்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் வருடத்திற்கு, அதாவது ஒரு நிதியாண்டிற்கு 100 நாட்கள் வேலை என்பது ஒரு குடும்பத்திற்கு கொடுக்கப்படுகிறது. அதே போல ஒரு நாளைக்கு சம்பளம் என்பது 319 ரூபாயிலிருந்து 17 ரூபாய் அதிகப்படுத்தி 336 ரூபாயாக மத்திய மாநில அரசுகளின் சார்பாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த 100 நாள் வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது 75% நிதி மத்திய அரசும் 25% நிதி மாநில அரசும் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம கைகளுக்கு பாத்தீங்க அப்படின்னா 336 ரூபாய் சம்பளம் என்பது நிர்ணயிக்கப்பட்ட போதிலுமே வெறும் 300 ரூபாய், 300 ரூபாய்க்கு பக்கம் தான் வருகிறது அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் ஒரு கோரிக்கையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்பொழுது முழு சம்பளம் வரும்? அந்த இடைப்பட்ட 36 ரூபாய் சம்பளம் என்பது ஒரு நபருக்கு எங்கே போகிறது? இதிலெல்லாம் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய 2 நபர்களுக்கு வேலைகள் கொடுத்தாங்க, அதுவும் 50 நாட்கள் வரைக்கும் வேலைகள் கொடுத்தாங்க. ஆனால் இப்ப ஒரே நபருக்குத்தான் வேலைகள் கொடுக்கிறாங்க, அதுவும் 100 நாட்கள் வேலை என்பது கொடுக்கிறார்கள். பல சட்டத்திட்டங்களையும் 100 நாள் வேலையிலேயே மாற்றி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி 100 நாள் வேலை செய்யக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் தற்போது ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை ஒருபுறம் இருந்தாலுமே இந்த 100 நாள் வேலையை பொறுத்த வரைக்கும் 150 நாட்களாக மாற்றித்தரம் தருவோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்புகளை கொடுத்து 4.5 ஆண்டுகள் ஆகி போச்சு. இது வரைக்கும் திமுக உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா? அப்படி 150 நாட்களாக எப்பொழுது மாற்றி கொடுப்பார்கள்? அப்படி மாற்றி கொடுக்காமலே அந்த தேர்தல் வாக்குறுதி என்பது பொய்யான ஒரு வாக்குறுதியாக மாறி போய்விடுமா அப்படின்னா 150 நாட்களாக மாற்றம் செய்வதற்குரிய நடவடிக்கை என்பது தமிழக அரசு எடுத்திருக்காங்க. ஆனால் எடுத்தாலுமே அதில் எந்த ஒரு பலன் இல்லை, புரோஜனம் இல்லை அப்படின்னே கூட சொல்லலாம். அது முழுக்க முழுக்க மத்திய அரசு சார்ந்த ஒரு வேலை, நிதியும் மத்திய அரசு தான் கொடுக்குறாங்க. தற்சமயம் வருடத்திற்கு வருடம் நிதி என்பது 100 நாள் வேலைக்கு என திட்டமிட்டே குறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. 100 நாள் வேலை செய்யக்கூடிய அந்த மனித நாட்களை கணக்கில் மொத்தம் இந்தியா முழுவதும் கணக்கிலே வைத்துக் கொண்டால் அவருக்கு சராசரியாக 50 நாட்கள் கூட கிடைப்பதற்கு சிரமமான ஒரு விஷயம் இருக்கக்கூடிய நிதியை வைத்து பார்த்தால். ஆனால் ஒரு நபருக்கு 100 நாள் வேலை என்பது கொடுப்பது தற்சமயம் பார்த்தீங்கன்னா சாத்தியமில்லாத ஒரு நிலைமையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் ஆராயும் வந்த தமிழக அரசு 100 நாளுக்கு மேல் மீதி 50 நாட்கள் வேலை கொடுத்தால் கண்டிப்பாக அது முழுக்க முழுக்க தமிழக அரசுடைய பணமாகத்தான் இருக்கும். ஒரு நாளைக்கு 300 ரூபாய் என்னால் கண்டிப்பாக தமிழகத்தில் எத்தனை கோடி பேர் 100 நாள் வேலை செய்கிறார்களோ அத்தனை கோடி பேருக்கும் ஒரு நாளைக்கு 50 ரூபாய் எக்ஸ்ட்ராக போட்டு 300 ரூபாய் 330 ரூபாய் என்பது சம்பளம் என்பது தமிழக அரசு தனிப்பட்ட முறையிலே போட்டு கொடுக்க வேண்டும். அப்படி போட்டு கொடுக்கிற ஒரு சூழல் என்பது ஏற்பட்டால் நிதி நிலைமை என்பது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அதல பாதாளத்திலே போய்விடும். அப்படிங்கிறனால்தான் இதுவரைக்கும் அந்த 100 நாள் வேலையை 150 நாட்களாக மாற்றம் செய்து கொடுக்காமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியாகி கொண்டு. ஆனால் தேர்தல் வாக்குறுதி என்பது திமுகவின் மூலமாக கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் 400 ரூபாய் சம்பளம் என்பது கூட நாடாளுமன்றத்தில் என்பது கூட கொடுக்கப்பட்டது. இறுதியாக மத்தியில் ஆட்சி மாற்றம் என்பது நடந்துவிட்டது, ஆட்சி மாற்றம் நடக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் திமுக மழுப்பிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.